தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் கடல் அம்மா மாநாடு, மழை நீருக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடு சொல்லிட்டு தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கிறாரு. இதை வந்து பல்லாண்டு காலமாக பல்வேறு மேடைகள் வாயிலாக பேசி தான் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத அதை உற்று கவனிக்கின்ற நபர்களுக்கு புரியும். ஸோ அந்த டைம்ல இருந்தே பல நபர்கள் விமர்சிச்சு தான் வந்துட்டு இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் இதற்கு ஒரு தக்க பதிலடி கொடுப்பார். முதல்ல என்னை வந்து புறக்கணிப்பார்கள், அப்புறம் என்னை விமர்சிப்பார்கள், அப்புறம் வேறு வழியின்றி அதை அவர்களே கையில் எடுத்து செயல்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ அது இப்போ தற்பொழுதைய சூழல் நடந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடவே பார்க்க முடிந்ததுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தான் அறிவிக்கப்படாத ஒரு முதல்வராக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிறார் அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாக அமையுதுங்க. ஸோ இது குறித்து வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள் கூட ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க இன்றைய தினம். That's why I say first they will mock Seeman, then they will copy everything he does. Seeman Anna is building a moment and that's how he wins அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மலைகளுக்கான மாநாடு அண்ணன் சீமான் அவர்கள் போட போகிறார் அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது போன்ற சூழல்ல இப்போ திமுகவும் வந்து ஒரு மரங்களின் மாநாடு அப்படிங்கிறத ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் இது அவர்களுமே புறக்கணித்தார்கள், ஏளனம் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். தற்பொழுதைக்கு வந்து தாவாக்கா முதற்கொண்டு அனைவருமே வந்து இதை கிண்டல் செய்து தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. மரங்களுக்கான மாநாடு போட்டுட்டு இருக்காரு, மாடுகளுக்கான மாநாடு போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் பண்ணி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் இதை கையில் எடுத்து செயல்படுத்த வந்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எண்ணற்ற செய்திகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பனைமரத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சி போராட்டங்கள் கொடுத்து கொண்டு வந்தார். அதே போல வந்து பனைமரம் ஏரியுமே வந்து அதை வந்து சாதித்துமே காமித்தார். ஸோ அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு எங்கும் பனைமரத்தை வெட்டணும் அப்படின்னா எங்களிடம் வந்து ஆட்சியாளர் அவர்களிடம் வந்து அனுமதி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவே வந்து கவர்மெண்ட் ஒன்று இப்போ தற்பொழுதைய சூழலை வந்து சொல்லியிருக்கார்கள். ஸோ அதையுமே வந்து நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பனைமரத்தை வெட்டி விற்கவும் செங்கல் சூளைக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் விதமாக நடவடிக்கை. தவிர்க்க இயலாத சூழலில் பனை மரங்களை வெட்ட நேரிட்டால் ஆட்சியர் அனுமதி பெறுவது கட்டாயம். பனை மரங்களை வெட்ட உழவர் செயலியில் விண்ணப்பிக்க வேண்டும். வெட்டப்பட்ட பனை மரங்கள் வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்லும் போது அனுமதி கடிதம் கட்டாயம். ஸோ இது இதோடு நிற்பது மட்டுமல்லாமல் அடுத்த கட்டத்திற்கும் சென்று விட்டதுங்க. ஆனால் சீமான் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண் கொடுப்பேன், 10 மரங்கள் நட்டால் 10 மதிப்பெண்கள் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதுவுமே அடுத்த நாள் செய்தித்தாள்கள் வெளியாகிச்சு. இதற்கு பிறகு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆட்சியாளர்களே வந்து இதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்து வேலூர் போன்ற பகுதியில் வந்து அங்குள்ள அதிகாரிகளை இதை வந்து கல்வித்துறையில போயிடும் சென்று பேசினார்கள். இதுக்கு வந்து உத்தரவு பெற்றார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதை அவர்களுமே கையில் எடுத்து நடைமுறைப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத இதற்கு முன்பு ஒரு காணொலியில பேசியிருக்கோம். ஸோ அப்படி 1000 பனைமரங்கள் நட்டு அங்குள்ள மாணவர்களுமே வந்து சாதனை படைத்தார்கள் அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ இப்படி ஆங்காங்கே அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகின்ற அரசியல் தான் வந்து சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தவிர்க்க முடியாத இடத்துல இப்போ திமுக அதை செயல்படுத்தி வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்போ ஒரு கட்டம் மேலே போயிட்டு அவர்களுமே மாநாடு போட முடிவெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. Tamil Nadu government to host mangrove conclave 2025 அலையாத்தி காடுகள் மாநாடு இன் மாமல்லபுரம் டுமாரோ அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் மென்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். ஸோ அதாவது இன்றைய தினம் நடக்க போகிறது ராஜகண்ணப்பன் அவர்களுடைய தலைமையில் வந்து நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வெற்றி பெற நாமளும் வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். ஏன்னா மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இதற்கான முன்னெடுப்பு எடுப்பதற்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத மறுக்கவே இயலாது. ஸோ அறிவிக்கப்படாத ஒரு ஆட்சியாளராக அண்ணன் சீமான் அவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றாக அமைகிறது ஒருவர்களே. ஸோ இதை குறித்து கூட வந்து கவிதா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. தமிழக அரசுக்கு முன்மாதிரியாக திகழும் தமிழ் தேசிய முதல்வர் வேட்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தார்கள். ஸோ இது போன்ற எண்ணற்ற செய்திகள் அப்படிங்கிறது நமக்கு தொடர்ச்சி நிகழ்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்துட்டு அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நெய்தல் படை கட்டி எழுப்பின்னு சொல்லும் போது சிரித்தார்கள். கேரள அரசு அதை வந்து முன்மாதிரியாக எடுத்து செயல்படுத்தினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தற்போதைய சூழல் தமிழ்நாடு அரசுமே மீனவர்களுக்கான பாதுகாப்பு படை என்கின்ற பெயரில் வந்து அதையுமே கொண்டு வர இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக அண்ணன் சீமானுடைய அரசியல் வந்து விட்டது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று அமைது உறவுகளே. ஸோ தொடர்ச்சியாக வந்து இணைந்து இருப்போம். ஆனால் சீமான் அவர்கள் மலைகளில் மாநாடு போடும் பொழுதும் இவர்கள் விமர்சிப்பார்கள், கடைசி கட்டமாக அதை அவர்களுமே ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இதை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.